கனககிரி வேலாயுத சுவாமி ஆலயத்தில் இருந்து பேசுகின்றேன். இது பழமையான கோவில். இந்த கோவில் மூலவருக்கு கையில் இடது கையில் அருணகிரிநாதர் கிளி வடிவம் எடுத்து வலம் வந்த நேரத்தில் இங்கு சிறிது காலம் முருகப்பெருமான் இடத்தில் அடைக்கலம் இருந்திருக்கிறார். இடது கையில் கவனமாக பார்த்தால் அந்த கிளி உருவம் தெரியும். விசேஷ அலங்காரம் செய்யும்போது கிளி தனியாக தெரியும். இந்த கோயிலுக்கு வருபவர்கள் திருப்பூரில் இருந்து 3B 3D PSP என்கின்ற பேருந்து வழியாக குளத்துப்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி சுமார் 1 கிலோமீட்டர் நடந்து வந்தால் கனககிரி கோயில் தெரியும்.
1/2 கிலோமீட்ரு.
ஆமாம், 1/2 கிலோமீட்டர் உள்ளது.
ஆ.
இங்கு வந்து பிரதி வாரம் செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் 11 மணி வரை நடை நீக்கியிருக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் பிரதி வாரம் செவ்வாய்க்கிழமை 7:30 மணி அளவில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அலங்கார பூஜை நடைபெறும். 8:30 மணிக்கு வருபவர்கள் எல்லாருக்கும் பிரசாதம் வழங்கப்படும். பிரதி மாதம் கார்த்திகை அன்று மாலை 6:30 மணி அளவில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும்.
சரி.
சிறப்பு அலங்காரம் 8, 8:30 மணிக்கெல்லாம் முடிந்துவிடும். சங்கட சதுர்த்தி பூஜை மாலை 5 மணிக்கு ஆரம்பித்து ஹோமத்துடன் பூஜை ஆரம்பித்து அதனைத் தொடர்ந்து அபிஷேகம் விநாயகர் பெருமானுக்கு பூஜை நிறைவில் எல்லாருக்கும் பிரசாதம் வழங்கப்படும்.
சரிங்க சார்.
பிரதி பௌர்ணமி அன்று மாலை 5:30 மணி முதல் சிவனுக்கு அபிஷேகம், அம்பாளுக்கு அபிஷேகம், முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றையும்.
சரிங்க சார்.
சஷ்டி அன்று
சரி.
பிரதி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று நவக்கிரகங்களுக்கு சிறப்பு அனைத்து அபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அலங்கார பூஜை நடைபெற்று 12:30 மணி அளவில் மகா தீபாராதனை காண்பிக்கப்படும். அனைவரும் குளத்துப்பாளையம் அருகே உள்ள கனககிரி வேலாயுத சுவாமியை தரிசனம் செய்து முருகப்பெருமானின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
கோயில் முன்னாடியே உங்கள் தொலைபேசி இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வர்றவங்க இதை கால் பண்ணால் வந்துடலாங்க. அன்றைக்கே நாங்களே அப்படி தான். ஆனால் பரவாயில்ல சாமி, நான் எனக்கு ரொம்ப மனசு வந்து.